Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது தென்கல்பாக்கம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இருபத்தோரு சென்ட்டுங்க. இது ரெண்டு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தோரு சென்ட் இருபத்தோரு சென்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தார் ரோடு சைட் தாங்க. அதுலேருந்து நமக்கு வந்து ரெண்டு பக்கம் இந்த வழி வழித்தடம் வந்து வருதுங்க. இருபது அடி பட்டா வழி பாதை வந்து ஜாயிண்ட் ஆகுது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆப்போசிட்லேயும் வந்து நமக்கு உள்ளே வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸ் பேர் வந்து அன்னை இயற்கை குடிலுங்க. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸு, அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி வரும். நல்ல அருமையான வீடுங்க. புது வீடு இப்போ தான் கட்டியிருக்காங்க. இதில் வந்து ஒரு போர்வெல் இபி சர்வீஸ் இருக்குது. இதுதாங்க மெயின் என்ட்ரன்ஸுங்க. இது பாருங்கள் மெயின் என்ட்ரன்ஸு. மேலே வந்து படிக்கட்டெலாம் போட்டு மேலே வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அது பின்னாடி காட்டுறேன் உங்களுக்கு. பழ வகை மரங்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதாங்க கார் ஷெட்டு. இது இது வந்து கார் ஷெட்டு. இது மெயின் என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறேன். இதாங்க ஹால். இது இது மெயின் ஹால். இது இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க்கு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. அருமையான ஹவுஸு, புது லேட்டஸ்ட் வீடுங்க இது. இது வந்து கிச்சனுங்க. இது இது அருமையான கிச்சன். இது பாருங்கள், உங்களுக்கு வந்து போர் போட்டு தண்ணியே வந்து உள்ளே வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பெட்ரூமுங்க. இது இதுதான் பெட்ரூம். இது இங்கே பாருங்கள், இதுதான் பெட்ரூமு. இது வந்து பாத்ரூமுங்க. இது உங்களுக்கு ஷவர் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதான் பாத்ரூம். இது ஆ சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. இதுதாங்க சைட்டு. இதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா செம்மரம், மகக்கனி, பழ வகை மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. கீரை போடுறதுக்கு தொட்டிலாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் சப்போட்டா, எலுமிச்சம், ருமானியா, அல்போன்சா எல்லா மரங்களும் இருக்குதுங்க. எல்லாம் காய்ப்பு மரம் தான். அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க இது. இருபத்தோரு சென்ட்டுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து செம் இது மகாக்கனி மரங்கள்ங்க. இது வந்து பவுண்ட்ரியில் வந்து ஃபுல்லாக மகாக்கனி வச்சுருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் இருக்குது. இதாங்க கீரை கீரை போடுறதுக்கு தொட்டிலாம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்கள், அருமையான சைட்டுங்க. இருபத்தோரு சென்டில் எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. எல்லாம் காய்ப்பு மரம் தான். அருமையான சைட்டு. இது விலை வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு. இது இறுதியான விலையில்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. ரெண்டு வருஷம் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் இருக்குதுங்க. ரெண்டு வருஷம் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் இருக்குது. போர் இபி சர்வீஸும் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் சோலார் சிஸ்டம் வந்து அமைச்சிருக்காங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், மாமரம்லாம் காய் காய்ச்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. நாற்பத்தஞ்சு லட்சங்க இது. இது இறுதியான விலை இல்லைங்க, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இங்கே பாருங்கள், இது நெல்லி மரம். இங்கே பாருங்கள், இது வந்து மல்கோவாங்க. இது இது மல்கோவா. இது அருமையான சைட்டு. வாழை மரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. எனக்கு கால் பண்ணுங்க, இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். Chengalpattu நாற்பது வரும். Kanchipuram ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேர்லேருந்து சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தான் வருது. அருமையான சைட்டுங்க. ரெண்டு வருஷம் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பக்கத்தில் வந்து இன்னும் இருபத்தோரு சென்ட் வேணும்னா கூட அவங்க ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இது லேட்டஸ்ட் வீடுங்க. இது இப்போ தான் புதுசாக வந்து கட்டி சேல்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதில் வந்து இயற்கை குடில். இது அருமையான சைட்டு. தண்ணியும் தண்ணி பிரச்சனை இல்லை. போரு சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த இருபத்தோரு சென்ட்டில் அடங்கி போகுதுங்க. மொத்தமாக ஃபிக்ஸடாக வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு ஓனரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டுங்க. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் இது.
ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது சதுர அடியில் இருபத்தி ரெண்டுக்கு அறுபது அடி நீட்டில் bus route site Kanchipuram main ரோட்லேயே இருக்குது. இது கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே இருக்க ஒரு first class lay out piece தான் இது. இருபத்தி ரெண்டுக்கு அறுபது அடி அகலத்தில் இருக்கிற ஒரு லே அவுட் பீஸு. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்றத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாங்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்குல்ல, Kanchipuram மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் சாங்ஃபோர்ட் ஸ்கூல் பக்கத்துலேயே இந்த லொக்கேஷன் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செங்குந்தர் திருமண மண்டபம்னு சொல்லுவாங்க. அந்த செங்குந்தர் திருமண மண்டபத்துக்கும் ஸ்ரீ சாய் திருமண மண்டபம் நகர் நடுப்புற இருக்கிற ஒரு குடியிருப்புகள் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு லே அவுட் பீஸ் தான். ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. இந்த லேண்டுக்கான ரூட் லொக்கேஷன் தான் நம்ம பார்க்குறீங்க. மெயின் ரோடு இது. Main road collector office main ரோட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். அந்த எல்லோ கலர் பில்டிங் இருக்குல்ல, அந்த எல்லோ கலர் பில்டிங் பக்கத்துலேயே இருக்கிறது தான் நம்ம லேண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டுக்கு அறுபது அடி சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மெயின் ரோட்லேருந்து இப்போ முப்பது மீட்டர், வெறும் ஜஸ்ட்டு முப்பது மீட்டர் உள்ளே போனால் போதும். முப்பது மீட்டருக்குள்ளே உங்களோட சைட் லொக்கேஷன் வந்துடும். அந்த சைட் லொக்கேஷனில் நம்ம பைக்கை பார்க் பண்ணியிருக்கோம். அந்த பைக்கோட லொக்கேஷன் காட்டுற இருங்க. அதை பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். அந்த எல்லோ கலர் பில்டிங் பக்கத்தில் பாருங்கள், காரு பைக் எல்லாமே நிற்கும். அங்கேருந்து நம்ம சைட்டை நம்ம விசிட் பண்ண போகிறீங்க. மெயின் ரோட்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் முப்பதே மீட்டரில் இருக்கிற ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு.
குடியிருப்புகளுக்கு மத்தியிலே இருக்குது. Kanchipuram கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் எல்லா ஃபெசிலிட்டியோட ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் எல்லாமே இருக்குது. இதான் நம்ம லேண்ட்லேருந்து லொக்கேஷன்லேருந்து பார்க்குறீங்க. நம்ம லேண்டில் தான் நம்ம காரு அந்த பைக்கு நிற்குது. அதான் வழி. நம்மளுக்கு மெயின் ரோடு இங்கேருந்து பார்க்க முடியும். மெயின் ரோடு சைட்டு நம்ம சைட்லேருந்து மெயின் ரோடு காட்டுறோம் பாருங்கள். மெயின் ரோடு நம்மளுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மனைப்பிரிவு வந்து பார்த்திங்கனாக்கா கிழக்கு பார்த்த மனைப்பிரிவாக இருக்குது. ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். நம்ம சைட் லொக்கேஷன்லேருந்து நம்மளோட இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயின் ரோடு பார்க்குறீங்க. மெயின் ரோடுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு இருபத்தி ரெண்டுக்கு அறுபது என்ற சதுரடியில் எஃப்எம்பி சர்டிஃபிகேட்டோடு இருக்க ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. இது வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஒரு பத்தே நிமிஷம் இங்கேருந்து Kanchipuram பஸ் ஸ்டாண்டு ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் கலெக்ட பதினஞ்சே நிமிஷத்துலேருந்து பரந்தூர் ஏர்போர்ட்டும் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான். விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர் தான் இவங்க, ஓனர்கிட்ட பேசிக்கலாம்.
வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதுர அடி மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க.
வந்து நம்ம சைட்டை பார்க்கலாம். சைட்லேருந்து மெயின் ரோடை பார்க்க முடியும். ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான். மேலும் தகவலுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக இந்த பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு தெரியுது. மெயின் ரோட்லேருந்து ஒரு முப்பதே மீட்டரில் இருக்கிற ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. மேலும் தகவலுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க, ஆரியாத்தூர் வில்லேஜில் சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டு புஞ்சைங்க இது. இல்லை ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நம்ம தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மு நமக்கு முப்பது அடி மண் பாதை பொது வழி வந்து மடிச்சிருக்காங்க. அருமையான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை வந்து இருபத்தாறாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இதில் ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. நம்ம சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நூறு அடி வருதுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. அருமையான சைட்டுங்க இது. இது ஒரு புஞ்ச இடம். நம்ம சைட்லேருந்து செய்யார் வந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வருங்க. Chengalpattu நாற்பது கிலோமீட்டர் வரும். Kanchipuram நாற்பது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. இந்த கல்லுலேருந்து தாங்க நமக்கு வந்து ஃப்ரண்டேஜ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்டார்ட் ஆகிட்டு அந்த லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் ஒரு கல், அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் வருது.
அருமையான சைட்டு. ரெண்டு பக்கமும் வந்து தார் சாலை, இது மண் பாதை வழி இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இருபது அடி வழிப்பாதை வந்து நம்ம சைட்டு உள்ளே போயிட்டு ஜாயிண்ட் ஆகுது. இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது அடி ரோடு ஜாயிண்ட் ஆகுதுங்க. ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஏக்கர் எண்பத்தி எண்பத்தஞ்சு சென்ட்டு. சென்ட்டு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. அருமையான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் வழித்தடம் வருது, மிஸ் பண்ணுறாதீங்க. மண்ணு நல்ல மண் தாங்க, மண்ணு கூட நல்ல மண் தான். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். இது ஒரு புஞ்ச இடங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி கோழி பண்ணை வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. இங்கெல்லாம் வந்து தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. தண்ணீர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது அடியிலே தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. இங்கே பாருங்கள், பெண்டு இல்லை, இடம் வந்து ஸ்கொயர் தான். இந்த கிணறு காமிக்கிறேன் பாருங்கள், அருமையான கிணறுங்க இது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கும் தரமான சைட்டு. இதாங்க கிணறு. இங்கே பாருங்கள், இதுதான் கிணறு. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.